சமந்தா நிலைமை வரக்கூடாதுன்னு திருமணமான கையோடு சோபிதா துலிபாலா எடுத்திருக்கும் முடிவு இதுவா? நாகார்ஜுனாவின் மூத்த மகனான நாக சைத்தன்யா தெலுங்கு திரையுலகின் முன்னணி நடிகர்களில் ஒருவராக வலம் வந்து கொண்டிருக்கின்றார். அவரது நடிப்பில் கடைசியாக தண்டில் திரைப்படம் வெளியாகி 100 கோடி ரூபாய் வரை வசூலித்திருந்தது. இதற்கிடையே அவர் சமந்தாவை காதலித்து திருமணம் செய்து கொண்ட பிறகு பிரிந்திருந்தார். அதனைத் தொடர்ந்து நடிகை சோபிதா துலிபாலாவை இரண்டாவது திருமணம் செய்து கொண்டார். இந்நிலையில் புதிய தகவல் ஒன்று வெளியாகி இருக்கின்றது. தெலுங்கு திரையுலகின் அடையாளங்களில் ஒன்று நாகேஸ்வர ராவின் குடும்பம். அவர் அவரது மகன் நாகார்ஜுனா ஆகிய இரண்டு பேரும் சிறந்த நடிகர்கள். அதேபோல் நாகார்ஜுனாவின் மகன் நாக சைத்தன்யாவும் குறிப்பிடத்தக்க நடிகர்களில் ஒருவராக வலம் வந்து கொண்டிருக்கின்றார். அவரது நடிப்பில் கடைசியாக வெளியான தண்டில் திரைப்படம் மெகா ஹிட் ஆகி 100 கோடி ரூபாய் வரை வசூலித்துள்ளது. படத்தினை சந்து மோண்டேட்டி இயக்கியிருந்தார். படம் 100 கோடி ரூபாய் கிளிப்பில் இணைந்திருப்பதால் சைத்தன்யா உச்சகட்ட மகிழ்ச்சியில் இருக்கின்றார். இதற்கிடையே விண்ணை தாண்டி வருவாயா படத்தின் தெலுங்கு ரீமேக்கில் நடித்தார் நாக சைத்தன்யா. அந்த படத்தில் அவருக்கு ஜோடியாக சமந்தா நடித்திருந்தார். இப்போது இரண்டு பேரும் இடையே மலர்ந்த காதலுக்கு நாகார்ஜுனா உடனடியாக சம்மதம் தெரிவித்தார். சம்மதம் கிடைத்ததை அடுத்து கடந்த 2017ஆம் ஆண்டு இருவரும் திருமணம் செய்து கொண்டார்கள். திருமணத்திற்கு பிறகு சமந்தா தொடர்ந்து நடிப்பதில் கவனம் செலுத்தி வந்தார். ஆனால் அவர் நடிப்பது நாகார்ஜுனா உள்ளிட்ட நாக சைத்தன்யாவின் குடும்பத்தினருக்கு பிடிக்கவில்லை என்று கூறப்பட்டது. இதன் காரணமாக அவர்களுக்குள் ஏற்பட்ட மனஸ்தாபம் நாளடைவில் விவாகரத்தில் முடிந்தது. சமந்தா நடித்தது மட்டுமின்றி அவருக்கு வந்த மயோடிஸ் நோயும் இந்த பிரிவுக்கு காரணம் என்று தனக்கு வந்த 100 கோடி ரூபாய் ஜீவானம்சத்தையும் ஷாம் வேண்டாம் என்று சொல்லிவிட்டதாக அப்போதைக்கு தீயாக தகவல் பரவின. சமந்தாவை பிரிந்த நாக சைத்தன்யா அடுத்ததாக நடிகை சோபிதா துலிபாலாவை காதலித்தார். அந்த காதலுக்கும் நாகார்ஜுனா சம்மதம் தெரிவித்தால் அவர்களது திருமணம் கடந்த வருடம் ஹைதராபாத்தில் இருக்கும் அன்னபூர்ணா ஸ்டூடியோஸில் பிரம்மாண்டமாக நடைபெற்றது. அந்த திருமணத்தில் திரையுலகத்தைச் சேர்ந்த நட்சத்திரங்கள் கலந்து கொண்டு வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இந்நிலையில் சோபிதா பற்றிய புதிய தகவல் ஒன்று ஹாலிவுட் வட்டாரத்தில் வட்டமடிக்க ஆரம்பித்திருக்கின்றது. அதாவது திருமணத்திற்கு பிறகு நடிப்பில் உறுதியாக இருக்கின்றார் சோபிதா. ஆனால் கிளாமராக மட்டும் நடிக்க வேண்டாம் என்று அவர் முடிவெடுத்திருப்பதாக கூறப்படுகின்றது. இதன் காரணமாக தன்னிடம் வரும் கதைகளில் முத்த காட்சியோ நெருக்கமான காட்சியோ இருந்தால் அதனை வேண்டாம் என்று ரிஜெக்ட் செய்து விடுகிறாராம். ஏற்கனவே சமந்தா கிளாமராக நடித்ததால் தான் குடும்பத்திற்குள் பிரச்சனை வந்தது என்று கூறப்பட்டதால் அதனை மனதில் வைத்துக் கொண்டுதான் இந்த மாதிரியான முடிவை சோபிதா எடுத்திருப்பதாகவும் ஒரு கருத்து பலமாக நிலவி வருகின்றது.
காதலில் விழுந்ததை உறுதி செய்த சமந்தா. நடிகை சமந்தா இந்திய அளவில் கவனம் ஈர்த்த நடிகையாக திகழ்ந்து கொண்டிருக்கின்றார். அவரது நடிப்பில் கடைசியாக சிட்டாடல் ஹனிபன்னி வெப் சீரிஸ் வெளியானது. அது ஓரளவிற்கு நல்ல வரவேற்பை பெற்றது. அடுத்ததாக புதிய வெப் சீரிஸ் நடிக்கவிருக்கின்றார். இதற்கிடையே நாக சைத்தன்யாவை திருமணம் செய்த அந்த உறவிலிருந்து வெளியே வந்த அவர் தற்பொழுது மீண்டும் காதலிப்பதாக தகவல்கள் பரவி வருகின்றன. இந்த சூழலில் அவர் போட்டிருக்கும் இன்ஸ்டாகிராம் பதிவு ஒன்று ட்ரெண்ட் ஆகி கொண்டிருக்கின்றது. தமிழ்நாட்டில் பிறந்து வளர்ந்த சமந்தா ஹாலிவுட்டில் நடிகையாக தனது கரியரை தொடங்கினார். இங்கு அவரது நடிப்பிற்கு நல்ல வரவேற்பு கிடைத்தது. இதனைத் தொடர்ந்து தெலுங்கு திரையுலகில் அவருக்கான கதவுகள் திறந்தன. அதன்படி விண்ணை தாண்டி வருவாயா படத்தின் தெலுங்கு ரீமேக்கில் நடித்தார். அந்த படத்தில் நடித்த போது ஹீரோவாக நடித்த நாக சைத்தன்யாவுடன் சமந்தாவிற்கு காதல் ஏற்பட்டது. அந்த காதலுக்கு நாக சைத்தன்யாவின் வீட்டிலும் முழு சம்மதம் கிடைத்தது. சம்மதம் கிடைத்ததை தொடர்ந்து கோவாவில் வைத்து அவர்களுக்கு கடந்த 2017ஆம் ஆண்டு பிரம்மாண்டமாக திருமணம் நடைபெற்றது. திருமணத்திற்கு பிறகு சமந்தா தொடர்ந்து நடித்திருந்தார். ஆனால் அது நாக சைத்தன்யா வீட்டில் இருப்பவர்களுக்கு பிடிக்கவில்லை என்று கூறப்பட்டது. தொடர்ந்து நடிக்கக்கூடாது என்று அவர்கள் கண்டிஷன் போட்டதாகவும் அதற்கு ஷாம் ஒத்துக்கொள்ளவில்லை என்று, அதனால் நாக சைத்தன்யாவும் சமந்தாவும் பிரிந்து விட்டார்கள் என்று தகவல்கள் வெளிவந்தன. அவர்கள் இரண்டு பேரும் காதலிக்கின்றார்களா என்று சந்தேகத்தை கிளப்பினார்கள். மேலும் அவர்கள் டேட்டிங் செய்து கொண்டிருப்பதாகவும் ஒரு தகவல் பாலிவுட் வட்டாரத்திலிருந்து கசிந்து கொண்டிருக்கின்றது. இந்நிலையில் சமந்தா தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் நீ என் கைகளில் இறுக பற்றிக் கொள்வாயா, அவர்கள் ஏதேனும் பொய் சொன்னால் என்னை திருப்பி அனுப்பிவிடாதே என்று தனது புகைப்படத்தை பகிர்ந்து குறிப்பிட்டிருக்கின்றார். இதனை பார்த்த ரசிகர்களோ காதலில் மீண்டும் விழுந்து விட்டதை தான் சமந்தா இப்படி சூசகமாக உணர்த்தி இருக்கின்றாரோ என்று கமெண்ட் செய்து அந்த பதிவை பகிரங்கமாக ட்ரெண்டாக்கி வருகின்றனர்.